इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. உங்க லிமிட் என்னங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கோங்க. அரசியல் ரீதியாக அல்லது மற்றவங்க ஏதோ வேலை சொல்றாங்க என்பதற்காக இந்த நாட்டில் நீங்கள் நினைத்ததை போலெல்லாம் நடந்து கொள்ள முடியாது என்று மோடி அரசினுடைய விரல்களில் ஒன்றாக செயல்படும் சிபிஐயை நோக்கி கடுமையான வார்த்தைகள், கண்டனங்கள், எச்சரிக்கை அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்திடமிருந்து வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் dy Chandrachud அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரே வாரத்தில் பேக் டு பேக் 3 அடி மோடி அரசுக்கு விழுந்திருக்கிறது. முதலாவதாக IT, income tax வருமான வரித்துறை, இரண்டாவதாக ED அமலாக்கத்துறை, மூன்றாவதாக இன்றைக்கு சிபிஐ. என்னங்க ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து இவ்வளவு சோதனை வருதா அப்படிங்கிற மாதிரி மோடி அரசு கொஞ்சம் கலங்கி போயிருக்கிறதோ. ஏன்னா அவங்களுடைய மிக முக்கியமான ஆயுதங்கள் இந்த மூன்றும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறார் சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட்? தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பேலன்ஸ்டாக ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடப்பதற்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரே மாதிரி வைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்கிற இடத்திற்கு பொறுப்புணர்வை இந்த முறை நீதித்துறை எடுத்திருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சில மீடியா ரிப்போர்ட்ஸை நம்ம பார்த்துட்டு சந்திரசூட் அவர்கள் அது தொடர்பான மீடியா ரிப்போர்ட்ஸ் தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. CJI warns CBI after ED, don't cross limits. உங்களுடைய அதிகார வரம்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளுங்கள், உங்க இஷ்டத்துக்கெல்லாம் லிமிட்டை தாண்டி போகாதீங்க அப்படின்னுட்டு அவர் பேசியிருக்கிறார். இதுல சிபிஐ இதுக்கு முன்னாடி இடியை கண்டிச்சிருக்கிறார் அப்படின்னாலும் சமீபத்தில் நடுவில் நம்ம கவர்னரையும் சேர்த்து கண்டிச்சார் அப்படிங்கிறத நம்ம லைட்டாக ஒரு அடிக்கோடு இட்டுக்கலாம். அப்போ இந்த லெவலுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா CNBC TV 18ல CJI Chandrachud warning on probe agencies seizure power. இன்றைக்கு அதிகார மையங்கள், குறிப்பாக சென்ட்ரல் ஏஜென்சிஸாக இருக்கக்கூடியவர்கள், விசாரணை அமைப்புகள், புலனாய்வு அமைப்புகள் அவங்களுடைய சைசர் பவரையே இன்னைக்கு அவங்க ஒழுங்காக பயன்படுத்தலை என்பதற்கான வார்னிங்காக சந்திரசூட் கொடுத்திருக்கிறார் என்கிற அந்த ரிப்போர்ட்டையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம விரிவான விஷயங்களுக்குள்ள போகலாம். எங்கே பேசியிருக்கிறார் சந்திரசூட், என்ன பேசியிருக்கிறார்? அதாவது உங்களுக்கு அரசுல அதிகாரத்தில் எந்த கட்சி வேணாலும் நாளைக்கு மாறலாம், போகலாம், அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது உங்களுக்கான வேலை இல்லை என்பதுதான் சந்திரசூட் பேசியிருப்பதனுடைய சாராம்சம். நேரடியாக இந்த நாட்டினுடைய அதிகாரிகளாக இருக்கிறார்கள் இல்லைங்களா? ஒரு லெஜிஸ்லேச்சர், சட்டம் இயற்றக்கூடிய மன்றங்கள் எதுவாக இருந்தாலும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தலை சந்தித்து வர வேண்டும் என்பது ஒரு தனி செய்தி. ஆனால் அரசு நிர்வாகம் என்பது நடந்து கொண்டே இருக்கும். அதிகாரிகள் அப்படிங்கிறது அது வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டு இருக்கும். ஆட்கள் மாறுவாங்க, அரசுலையும் முதலமைச்சர்லேருந்து அத்தனை பேரும் மாறுவாங்க. ஆனால் சட்டமன்றம் அப்படிங்கிறது நிலையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல அதிகார மட்டமும் அதிகாரிகளுக்கான அந்த பணிகளும் ஆட்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள், அது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். It is a continuing process, continuing organisation அப்படின்னு நம்ம சொல்லலாம் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தின்படி. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்கு, அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது உங்களுக்கான வேலை இல்லை, உங்க லிமிட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ என்னென்ன வேலைகள்லாம் அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். த பிரிண்டில் ஒரு விரிவான கட்டுரை, CBI spread too thin, must focus on crimes that truly threaten nation security அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ சமீபத்தில் டிபி கோலி அவர்களுடைய மெமோரியல் லெக்சர் அப்படிங்கிறது நடந்தது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஐ உருவாக்கப்பட்ட நாள் தொடர்பான ஒரு லெக்சரில் பேசுவதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களை அழைத்திருக்கிறார்கள். ஸோ யாரு கூப்பிட்டாங்களோ அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கே போய் அவங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்துவிட்டு வருவது என்பது மிக மிக வரவேற்க தகுந்த ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் தான் சந்திரசூட் அவர்கள் இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார். அதனுடைய அடிப்படை சாராம்சம் ஒன்லைன் நம்ம எடுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. சிபிஐயோட வேலை ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகள் மீது ஏவி விட்டால் அந்த கேஸை மட்டும் பார்த்து விசாரித்து அரசியல் முக்கியத்துவமாக இந்த வழக்குகளை அதில் சார்ஜ் ஷீட்டை போட்டு முதல்ல எஃப்ஐஆரை போட்டு அடுத்து சார்ஜ் ஷீட்டை போட்டு கூடுதல் விசாரணை, மேலதிக விசாரணை, இப்படி புலன் விசாரணை செஞ்சு எதிர்கட்சிகளை முடக்குவது மட்டும் உங்களுடைய வேலை அல்ல அப்படிங்கிறத தான் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அதற்கு பதிலாக எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும், இன்றைக்கு உண்மையிலேயே நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த நாட்டினுடைய பொருளாதார குற்றங்கள், அமலாக்கத்துறையினுடைய அடிப்படை நோக்கமே இங்கே வந்து மோசமான வகையில் பொருளாதாரம், கருப்பு பண பொருளாதாரமோ அல்லது மற்ற பயங்கரவாத செயல்களுக்கோ போதை சார்ந்த விஷயங்களுக்கோ இதனுடைய மாஃபியா இருக்காங்க பாருங்க, இவர்களை முடக்குவதற்கு, இவர்களுக்கான பண வருவாயை முடக்குவது, பிஸ்னஸ் மேன் அவங்க மணி லாண்டரிங் பண்றது, இதை முடக்கிறதுங்கிறதா அவங்களுடைய இது எக்கனாமிக் அஃபென்சஸ், அது சார்ந்த விஷயங்களை பார்க்கறதுக்கு. ஆனால் நீங்கள் இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு எதிர்கட்சியில் யாரை பிடிக்கலாம், யார் மேலே கேஸ் போடலாம்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. மூணாவது பப்ளிக் ஆர்டர், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பார்த்து அதை முளை விடுவதற்கு முன்பாகவே அதை கிள்ளி எறிய வேண்டிய வேலை உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படிங்கிறது இன்னைக்கு இவ்வளவு ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இத்தனை ஆண்டுகள் ஆகி ஆனால் உங்களுடைய அந்த எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கிறது சுருங்கிக்கிட்டே வந்திருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் இதுக்காக கொண்டு வரல அப்படிங்கிறது தான் பார்க்குறாங்க. இன்றைக்கு சிபிஐ அது சார்ந்த விஷயங்கள், அதற்கு எதிராக களமாடுவது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதாவது சிபிஐ கேசஸ் அப்படிங்கிறது ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதும் உங்கள் மீதான நம்பிக்கையை குலைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசுகள், குறிப்பில்லை ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம பார்க்கும்போது பிஜேபி தான்.
சிபிஐ போன்ற பிரீமியர் ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருக்கக்கூடியவர்கள், சிபிஐ, இடி, இதில் பலரும் கூட பர்மனண்டாக அதிகாரிகள் இல்லாமல் வேற வேற துறைகள்ல இருந்து டெப்டேஷன்ல கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வேலை இருக்கிறது. எந்த ஒரு அமைப்பும் அப்படி இருந்தால் கன்சிஸ்டண்டாக நடக்க முடியாது. ஒரு கேஸ் எடுத்தாங்கன்னா ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் ஒரு ஆஃபீஸர் இருக்கிறது, குறைஞ்சது 1-2 பேரையாச்சும் அவங்க மாற்றி அந்த கேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறது அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போகலை. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு செய்கிறது எல்லாமே பொலிட்டிக்கல் கேசஸாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். Poor rate of disposal of cases அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். நீதிமன்றம் சார்ந்தனாலும் கூட நீதிமன்றத்தில் அதை வேகமாக துரிதப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசு தரப்புக்கு இருக்கிறது, சிபிஐ தரப்புக்கு இருக்கிறது. நீதிமன்றங்களில் வழக்குகள் தேக்கமடைந்திருக்கிறது உண்மை. ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட் போட்டாலும் கூட எங்களை விட மோசமாக அதே நிலையை தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ சிபிஐ வழக்கு மட்டும்தான் நாங்கள் விசாரிக்கப்படும். அப்போ அந்த வழக்கை சீக்கிரமாக நடத்துறதுல என்ன பிரச்சனைனா அதையும் ஒழுங்காக நடத்த முடியாத நிலைமைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஒரு லேபிளை தான் மாற்றிருக்காங்களே தவிர அந்த இடத்தில் வழக்குகளை துரிதப்படுத்துவது என்பது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். சமீபத்தில் பலவிதமான சட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய அதிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கொடுத்து இருப்பதற்கான காரணம் நீங்கள் ஒட்டுமொத்தமாக குறிப்பிட்ட வழக்குகள் என்பதை தாண்டி நாட்டினுடைய அரணாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு. சிபிஐ வழக்குகளில் ப்ராசிக்யூட் பண்றதோ அல்லது டிஃபெண்ட் பண்றதோ, அதை ஒரு வழக்கை எடுத்துட்டு ரெண்டு பக்கம் வழக்கறிஞர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அரசு தரப்பு தான் வழக்கை நடத்தும் அப்படின்னா அதை அதுக்கு ஆதரவாக அரசு தரப்பு சார்பாகவோ அல்லது எதிர்த்தரப்பு சார்பாகவோ வாதாடுவது ரெண்டுமே வந்து கஷ்டமான டாஸ்க் சிபிஐ கேசஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் அந்த அளவுக்கு டெப்த்தாக பண்ணுவீங்க, பல விஷயங்களை உள்ளே கொண்டு வருவீங்க அப்படின்னுட்டு வழக்கமான பாராட்டுகள் அதெல்லாம் போயிட்டு தான் சந்திரசூட் அவர்கள் இந்த பாயிண்ட்ஸை பேசியிருக்கிறார். அப்போ உங்களுடைய லிமிட்ஸ் என்னங்கிறது இன்றைக்கு புரிகிறதா? பல நேரங்களில் உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அந்த அதிகாரத்தை எல்லோரின் மீதும், அதாவது அந்த கேஸ் அது சார்ந்து ரொம்ப டெப்தான விஷயங்கள் போகாமலே நீங்க பிரயோகிக்கிறீர்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு என்கிற பொதுமக்களினுடைய மனசாட்சியின் குரலாக ஒரு பாயிண்ட்டையும் அங்க ஒழிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த இடம், ஏன்னா இப்போ நம்ம குறிப்பிட்ட இடம் பிஜேபி காரங்களுக்கு ஏன் இது பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறத பேச்சுக்கு வந்தோம்னா 3 ஜட்ஜ்மெண்ட்ஸ் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டேன். முதல் நாள் திங்கட்கிழமை என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வழக்கு வருகிறது, காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி விட்டார்கள், கேஸ் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது, ஜஸ்டிஸ் PV Nagarathna அவர்கள் அமர்வுக்கு போகிறது. தேர்தல் நேரம், அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம், தேர்தல் நேரத்தில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு அவங்க கேட்க போறாங்க அப்படிங்கிற ஒரு டோன் வரப்போகுதுன்ன உடனே அமலாக்கத்துறை சொன்னது, இல்லை இல்லை நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டோம், 3500 கோடி ரூபாய் கட்டணும், இப்போவே நாங்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதை வாங்க மாட்டோம், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அப்படின்னு அவங்களே போய் ஒரு அந்தர் பெல்ட்டி அடிச்சாங்க. முடிஞ்சதுங்களா? அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அமலாக்கத்துறை ஆம் ஆத்மியினுடைய சஞ்சய் சிங்கை 18 மாசமா ஜெயிலில் வச்சிருந்தாங்க. அவருக்கு எதிரான வழக்கு என்ன, சார்ஜ் ஷீட் போடப்பட்டதா, மேலதிக விசாரணை, ஒரே ஒருவர் சாட்சியம் பிறர் சாட்சியாக மாறிட்டாரு அல்லது அவர் வந்து அக்யூஸ்ல இருந்து அப்ரூவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதுல என்னென்ன எவிடன்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை. 18 மாசமா எலெக்ஷனுக்கு முன்னிட்டு பிடிச்சி விடு பாஜக பிளான் பண்ணி உள்ள வச்சிருந்தவரை பெயில் கொடுத்து வெளியே அனுப்புறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்குள்ள போய் இடி வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து எதுவும் எதிர்க்கலை, இடி நீங்கள் அவருக்கு பெயில் கொடுக்குறதுனா கொடுத்துக்கோங்க அப்படின்னு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா, ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா மற்றும் இன்னொரு ஜஸ்டிஸ் 3 பேர் கொண்ட அமர்வுக்கு முன்னாடி இடி அப்படியே சைலண்ட் ஆயிருச்சு. இதுதான் அப்படின்னு பார்த்தா அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் வந்து சிபிஐக்கு பேசியிருக்கிறார், உங்களுடைய லிமிட் வேற, நீங்கள் ஏதோ சின்ன வேலை கொடுத்திருந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்கல்ல, கோவிலில் யானைகளை வளர்ப்பாங்க. அந்த யானைகளை சின்ன வயசுல இருந்தே சங்கிலியில கட்டி வளர்ப்பாங்க. சின்ன வயசுல யானை இருக்கும்போது அந்த சின்ன சங்கிலியில கட்டியிருப்பாங்க. அதை இழுத்து இழுத்து பார்த்து நம்மளால இழுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடும். அது பெரிய ஆளா வளர்ந்த பிறகும் கூட சின்ன வயசுல இருக்கக்கூடிய அந்த ஞாபகம் அப்படியே இருக்கும், நம்மளால இழுக்க முடியாது அப்படின்னு இருக்குன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்களை புலனாய்வு செய்வதற்கான அதிகாரம் பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், 2 மாநிலங்கள் சம்பந்தப்பட்டது, என்ன மாதிரியான கிரைம்ஸாக இருந்தாலும் உள்ள போகக்கூடிய அதிகாரம் யாருக்கு? சிபிஐக்கு இருக்கிறது. அமலாக்கத்துறை அவங்களுக்கு சர்வதேச லெவலான பல விஷயங்களை விசாரிப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது. மணி லாண்டரிங் எல்லா பக்கத்துலையும் வரும்பொழுது அவங்க அதை நோக்கி எப்படி நகர்த்தி கொண்டு போறது என்கிற இன்டர்நேஷனல் லெவலுக்கான கன்வென்ஷன் படி தான் இடிஏ அமைக்கப்பட்டது. அமலாக்கத்துறை அதற்கான அதிகாரம், சட்டம் அதெல்லாம் அப்போ அந்த லெவலுக்கு அதிகாரம் இருக்கு. இவங்க இப்போ கடைசியில் அந்த சின்ன வயசுல யானையை கட்டி வச்ச மாதிரி கடந்த 10 ஆண்டுகளாக எதிர்கட்சிக்காரங்க, மோடிஜியை எதிர்க்கிறவங்க, மோடிஜியை திட்டுறவங்க, கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறவங்க, இவங்களுக்கு ரைடு விட்டே இவங்க பழகிட்டாங்களா? அப்படி ரைடு விட்டே பழகின பிறகு இப்போ யானைக்கு அதனுடைய ஒரிஜினல் ஸ்ட்ரென்த்தே தெரியாம இவ்வளவுதான் நம்ம எல்லைன்னு சுருங்கி போச்சு அப்படிங்கிற இடம் தான் கவனிக்கத்தக்கது. ஆட்சிகள் மாறும் போகும், ஆனால் நீங்கள் அதிகார வர்க்கத்திலிருந்து எந்த பக்கம் நிற்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது சட்டத்தின் பக்கமும் மக்களின் பக்கமும் தான் அப்படிங்கிறத தான் இன்றைக்கு அடுத்தடுத்து உச்சநீதிமன்றம் தன்னுடைய அப்சர்வேஷன்ஸ் மூலமாகவும் ஆர்டர்ஸ் மூலமாகவும் இப்படியான லெக்சர்ஸ் மூலமாகவும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பாஜக தரப்புல இதை வந்து உண்மையிலே அவங்க வந்து மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கும் போல. சில பல சமூக வலைத்தள ஹேண்டில்ஸ் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அனானிமஸாக இருப்பாங்க, யார் அப்படிங்கிற அடையாளத்தை வெளிப்படுத்தி கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய தீவிர ஆதரவாளராக இருப்பார்கள். இப்படி ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய பலரும் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டை அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகளை விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள், அவர்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு மோசமான ட்ரெண்டை இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார், என்னது இது, ஒரே வாரத்தில் அடுத்தடுத்து இப்படி 3 ஜட்ஜ்மெண்ட்ஸ் மாற்றி மாற்றி போகுது. ஒரு ஜட்ஜ் என்ன சொல்றாரு, அந்த 3 ஜட்ஜு ஃபோட்டோவை எடுத்து போட்டு ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, இன்கம் டேக்ஸில் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவி பேட்டை உடனடியாக என்னணும் அப்படின்னு உத்தரவு கொடுக்குறாங்க. இன்னொரு ஜட்ஜு வேற ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு. எல்லாமே மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக. தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இவங்கெல்லாம் ஏன் காங்கிரஸ்க்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்கிற டோனை ஏற்றி நீதிபதிகளுக்கு சாயம் பூசுகிற வேலையை பாஜக இவ்வளவு நாளாக பொதுவெளியில பேசுறவங்க, சமூக வலைதளங்கள்ல இயங்குறவங்க எல்லார் மேலேயும் போட்ட சாயத்தை உச்சநீதிமன்றத்தின் மீது பாஜக ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஒரு அனானிமஸ் அக்கௌண்ட் அவரு போட்டுட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த சார்ஜ் இருக்கா, அதாவது வேற எதுவுமே ஆயுதம் கிடைக்கலன்னா கடைசி அவதூறுக்கு போவதுங்கிறது தான் அவங்களுடைய ரெகுலர் டெக்னிக். இது இப்படி இருக்கா, இன்னொரு ஹேண்டிலோட இப்ப நம்ம பார்க்குறோம் பாருங்க. Chandrachud reviewing his father's judgment, Nagarathna reviewing her father's judgment, Parivarvadis everywhere, no wonder why they are protecting the Congress ecosystem so much, Supreme Court nepotism அப்படின்னு அவர்கள் ஒரு பதிவை இட்டிருக்கிறார்கள். அதாவது இப்ப இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா யஷ்வந்த் சந்திரசூட் அவர்களும் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்திருக்கிறார். ஸோ அவர் வந்து கடந்த காலத்தில் கொடுத்த ஒரு தீர்ப்பை, அந்த தீர்ப்பை மாற்றி இன்றைக்கு அதனுடைய ரெவ்யூவில் இன்றைக்கு சந்திரசூட் ஒரு தீர்ப்பை மாற்றிருக்காரு. இது இதுக்கு முன்னாடி நடந்தது. அதே போல ஜஸ்டிஸ் PV Nagarathna இருக்காங்க இல்லையா, அதாவது இந்தியாவினுடைய முதல் பெண் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக 2027 வருவதற்கு வாய்ப்புள்ள PV Nagarathna. அதை தாண்டி டிமானிட்டைசேஷன் தப்பு, அது வந்து சட்டவிரோதம், விதிகளுக்கு மீறி நடந்தது என்று இன்னமும் அழுத்தம் திருத்தமாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவங்க. அவங்களுடைய அப்பா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர். இவங்க இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருக்கிறாங்க. இந்த கொலிஜியம் சிஸ்டம் அதிலே ஒரே குடும்பம் ஒரு 600 700 குடும்பத்துக்குள்ளேயே ஜட்ஜிஷிப் மாறிக்கிட்டே வருது. இது விவாதத்துக்கு உரியதானா? உரியது தான். ஆனால் இவங்க ஏன் இப்போ மோடி எதிர்க்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் குடும்ப அரசியல், நெப்போட்டிசம். அவங்க அப்பா இருந்தாரு, அடுத்து பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க. இதே மாதிரி காங்கிரஸ் கட்சி இருப்பதனால் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்கிறார்கள் அப்படின்னு அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய லெவலுக்கு ஒரு சமூக வலைதள போஸ்ட் நம்ம பார்த்துருக்குறோம். அதில் ஆக்சுவலாக நியூஸ் ரிப்போர்ட்டை எடுத்து உடனடியாக அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. இந்த நியூஸ் ரிப்போர்ட்டில் பார்க்குறோம், Justice Nagarathna set to test father's ruling in industrial alcohol case அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அப்போ இந்த இருண்டவர்கள் கண்ணருக்கு அரண்டதெல்லாம் பெயின் ஒரு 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 சொற்பதம் உண்டு தெரியுமா, ஒரு சொல்லாடல். அந்த ரேஞ்சுக்கு இது போயிடுச்சோ அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு வழக்கு, அதில் என்ன வேணாலும் தீர்ப்பு வரலாம் போகலாம், யார் வேணாலும் மாற்றி கொடுக்கலாம். உங்களுக்கு வாரிசு அரசியல் பிடிக்காது என்றால் இன்றைக்கு பாஜகவில் வாரிசுகளுக்கு இடம் கொடுத்துப்பது எந்த வகையில் சேர்த்தி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது கொலிஜியம் சிஸ்டத்தில் வாரிசு முறை இல்லை அதனுடைய லாபி, அதனுடைய நெக்ஸஸ், அதை கேள்விக்கு உட்படுத்தணுமானா உட்படுத்தணும். ஆனால் அதன் காரணமாக அவங்க ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்கிற உள்நோக்கம் கற்பிப்பது என்பது ஏற்கத்தக்கது அல்லங்கிறது தான். இன்னைக்கு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் பலருக்கும், மகாராஷ்டிரா இல்லை இந்தியா முழுக்கவே பலருக்கும் சீட்டை பாஜக கொடுத்திருக்கிறது. எடியூரப்பாவினுடைய பையன்ல இருந்து கோபிநாத் முண்டே அவருடைய வாரிசுல இருந்து அத்தனை பேருக்கும் தான் நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அதெல்லாம் என்ன கணக்கில் சேர்த்தி அப்படிங்கிற கேள்வி மிக நிச்சயமாக இருக்கிறது. அதற்கு அவர்கள் உடனடியாக பதில் சொல்ல மாட்டார்கள். பியூஷ் கோயலோட அப்பா இதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சராக இல்லையா வாஜ்பாய் கவர்மெண்ட்ல, இல்லை அதுக்கு முன்னாடி அவர் அங்கே மகாராஷ்டிரா அரசியல்லே இல்லையா? இதெல்லாம் மிக முக்கியமான கேள்விகள். எடியூரப்பாவினுடைய பையனாக இருக்கிறவருக்கும் இப்போ எம்பி சீட்டு கொடுத்து அங்கே மாநில தலைவராக்கி இருக்கிறீங்களே விஜயேந்திரா, அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? அவங்களுக்கு அவரை இவர் பார்த்தது கூட இல்லையா வாழ்க்கையில்? இவர் அவருக்கு அப்பா, அவர் இவருக்கு பையன் இல்லையா? இப்பெல்லாம் நம்ம கேட்டால் அது வேற டிபேட்டாக போகும், அதுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. ஆனால் இப்படி சொல்வது என்பது, பாஜக பல நேரங்களில் கொலிஜியம் அமைப்பு முறை எதிர்ப்பது என்பது நீதிபதிகளாக வரக்கூடிய அந்த நெக்ஸஸ்ங்கிறது இவங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்கங்கிற ஆற்றாமை இல்லை. அங்கே சமூக நீதி வரணும்னெல்லாம் இவர்கள் யோசிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிஜேபி உண்மையிலேயே நிரம்ப ரேட்டில் ஆகியிருக்கிறது. ஆனால் நீதிபதிகளுக்கான உள்நோக்கம் கற்பிப்பது என்பது ரொம்ப அபாயகரமானது. இதை இவர்கள் செய்கிறார்கள் என்பதை தாண்டி நீதித்துறைக்கு எதிராக இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே பேசுகிறார். ஜெக்தீப் தன்கர் அவர்கள் NJAC சட்டத்தை உச்சநீதிமன்றம் இல்லை என்று சொன்னது தவறு, கவர்மெண்ட் எடுக்கிற எல்லா டெசிஷனையும் தப்புன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அந்த ரெவ்யூவையே உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு அந்த அதிகாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இஸ்ரேலை போல அதை நம்ம பறிச்சிடணும் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய் பேசக்கூடியவராக ஜெக்தீப் தன்கர் இருந்தார், இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப நீதித்துறை என்பது மோடிக்கு ஆரம்பத்திலிருந்தே, குறிப்பாக சந்திரசூட்டனுடைய இந்த டென்யூர் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இதே சந்திரசூட் பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் அந்த 5 பேருமே யுனானிமஸ் ஜட்ஜ்மெண்ட் தான், அதில் அவர் ஒருவராக இருந்தார், அது உண்மைதான், அது தனி. ஆனால் பிரச்சனை இல்லை. ஆர்டிகல் 370 அப்ராகேஷனில் காஷ்மீருக்கான 370 சிறப்பு சட்ட நீக்கம் அது சார்ந்த விஷயங்களில் சந்திரசூட் அவர்கள் அது பெஞ்சோட ஜட்ஜ்மெண்ட் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதை if I'm not wrong, subject to correction, அவர் தான் அதை பென் பண்ணியே இருந்தார் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை. மோடி அரசு நினைத்தது தான் வந்தது. அதற்கான லீகல் சாங்டிட்டி அவங்க வாங்கிட்டாங்க, லீகல் என்டார்ஸ்மெண்ட்டை வாங்கிட்டாங்க. ஆனாலும் கூட மற்ற விஷயங்களில் கேள்வி கேட்டால் அவர்கள் எதிரிகளாக சித்தரிக்கப்படுவார்கள். இதை விட கொடுமை, சந்திரசூட் சமீபத்தில் ஒரு இடத்தில் பேசியிருக்கிறார், என்னை குறித்து தவறான, அதாவது தவறான நான் செய்யாத ஒன்றை செய்ததாக ஒரு வீடியோவை திட்டமிட்டு டாக்டர்டு வீடியோவை, ஃபேக் வீடியோவை இணைத்து பரப்பி சமூக வலைதளம் முழுக்க பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ப வேண்டாம் அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் பேசக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது. என்னன்னா, இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயங்கள் போகும்போது ரொம்ப ஆவேசமாக ஒரு ஆர்குமெண்ட்ஸ் போகும். ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வரும்போது அவர் கடுமையாக பேசிட்டு இருந்துட்டு இந்த உட்கார்ந்துருக்க சீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோன்னு அந்த சேரை கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி நகர்ந்து தள்ளி அதை சரி பண்ணிட்டு மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்காருவார். இதை என்ன பண்ணிட்டாங்க, அவர் முடிச்சு எந்திரிச்சு போகிற வீடியோவை எடுத்து இந்த சேர் அப்படி நகர்த்திட்டு உட்கார்ந்து அந்த கேப் இருக்குல்ல அங்கே வந்து ஒட்டி விட்டு பாருங்க பாருங்க ஆர்குமெண்ட் வேக வேகமாக நடக்கும்போது எவ்வளோ திமிரா எந்திரிச்சு வெளியே போறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சந்திரசூட் அவர்கள் வந்து கோர்ட்டையே மதிக்காம, அரசு தரப்பு வழக்கறிஞரை மதிக்காம, மக்களை மதிக்காம அப்படியே பாதியில் எந்திரிச்சு போயிட்டாருன்னு ஒரு ஃபேக் வீடியோவை எடுத்து பரப்பினார்கள். சந்திரசூட் ஏற்கனவே இது தொடர்பாக வேறொரு வழக்கு வரும்போது சொல்லியிருக்கிறார், நம்ம பொது வாழ்க்கையில இருக்கோம், நம்முடைய ஷோல்டர்ஸ் என்பது நம்முடைய தோள்கள் மிக நீண்டதாக அகலமாக இருக்க வேண்டும். எத்தகைய விமர்சனங்கள் நம் மீது வைக்கப்பட்டாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணதுனால இதை சீரியஸாக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அது ஒரு டாக்டர்டு வீடியோ என்ற வாய்ப்பு கிடைத்த இடத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். தங்களுக்கு எதிரான கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்கள் எல்லோரையும் ஏதாவது ஒரு வண்ணத்தை அடித்து இவர் அவருக்கானவர், அவர்கள் இவர்களுக்கானவர்கள், இவர்களுக்கு அவர்களோடு பாசம், அவர்களுக்கு இவர்களோடு தொடர்பு இருக்கிறது, இவர்களுக்கு சீனா கைக்கூலி, இவர்கள் பாகிஸ்தான் கைக்கூலி, இவங்க வந்து வலதுசாரி, இவங்க இடதுசாரி, வலதுசாரின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, இவங்களோட தொடர்பு உடையவர்கள், இவங்களுக்கு வந்து ஜப்பான்ல இருந்து பணம் வருது, என்ஜிஓவா நடத்துறாங்கன்னு இஷ்டத்துக்கு அவர்கள் பேசுவது தான் பாஜகவினுடைய மடைமாற்றும் அரசியலாக இவ்வளவு காலமாக இருந்திருக்கிறது. அதில் இது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் நீதித்துறை மூன்று முக்கியமான அந்த கூர்மையான பற்களை பிடுங்கி இருக்கிறது. பாஜகவினுடைய கூரிய நகங்களாக வைத்துக்கொண்டு இவ்வளவு நாட்கள் எதிர்கட்சிகளை வேட்டையாடிய அந்த அமைப்புகளுக்கு கடிவாளம் போட்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தகுந்த ஒரு செய்தி. இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.